ஓம் சாந்தி. 1-2-2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, ஆத்மாக்களாகிய உங்களது சுய தர்மம் அமைதியாகும். உங்களது தேசம் சாந்தி தாமமாகும். ஆத்மாக்களாகிய நீங்கள் சாந்த சுரூபமானவர்கள். ஆகையால் நீங்கள் அமைதியை யாசிக்கக்கூடாது. கேள்வி: உங்களது யோக பலம் என்ன அதிசயம் செய்கிறது? பதில்: யோக பலத்தின் மூலம் நீங்கள் முழு உலகையும் தூய்மையாக ஆக்குகிறீர்கள். நீங்கள் மிக குறைந்த குழந்தைகள். யோக பலத்தின் மூலம் இந்த முழு மலையையும் அகற்றிவிட்டு தங்க மலையை ஸ்தாபனை செய்கிறீர்கள். ஐந்து தத்துவங்களும் சதோ பிரதானம் ஆகிவிடுகிறது. நல்ல பழங்களை கொடுக்கும் சதோ பிரதான சரீரத்தின் மூலம் இந்த சரீரமும் சதோ பிரதானமாக இருக்கும். அங்கிருக்கும் பழங்கள் பெரியதாகவும் மிக மிக சுவையானதாகவும் இருக்கும். எப்பொழுது ஓம் சாந்தி என்று கூறப்படுகிறதோ அப்பொழுது மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். ஏனெனில் உண்மையில் ஆத்மாவானது சாந்தி சுரூபமானது. அதன் சுய தர்மமே அமைதியாகும். மம்மா பாபா 84 பிறவிகள் எடுக்கின்றனர் என்பதை நீங்களும் புரிந்து கொண்டிருக்க முடியும். குமாரகா, பிரகாஷ்மணி தாதி, ஜனக், ஜானகி தாதி போன்ற மகாரதிகளும் 84 பிறவிகள் எடுக்கிறார்கள். யார் சேவை செய்யவில்லையோ அவர்கள் அவசியம் சில பிறவிகளுக்கு பின் வருவார்கள். நாம் தோல்வியடைந்து விட்டோம், கடைசியில் வருவோம் என்பதை புரிந்து கொள்கின்றனர். பள்ளியில் ஓட்டப்பந்தயத்தில் ஓடி எல்லை வரை சென்றுவிட்டு பிறகு மீண்டும் திரும்பி வருவர் அல்லவா? அனைவரும் ஒன்று போல இருக்க முடியாது. இதுவும் குதிரை பந்தயமாகும். அஸ்வம் என்றால் குதிரையாகும். ரதமும் குதிரை என்று கூறப்படுகிறது. மற்றபடி பிரஜாபிதா தட்சன் யாகம் வளர்த்தார், அதில் குதிரைகளை அர்ப்பணித்தார் என்று கூறுவது போன்ற விஷயங்கள் எதுவுமே இல்லை. பிரஜாபிதா தட்சனும் கிடையாது. எந்த யஜ்ஜத்தையும் படைக்கவில்லை. புத்தகங்களில் பக்தி மார்க்கத்தின் எவ்வளவு கட்டுக்கதைகள் இருக்கின்றன என்று பாருங்கள். ஹே பதீத பாவனனே என்று கூறுகிறீர்கள் எனில் அவர் ஒருவர் ஆகிவிடுகிறார் அல்லவா? கீதையின் பகவான் யார் என்று யுக்தியாக கேட்க வேண்டும். படைக்கக்கூடிய பகவான் ஒரே ஒருவராகத்தான் இருக்க முடியும். ஒருவேளை மனிதன் தன்னை பகவான் என்று கூறிக்கொண்டாலும் நீங்கள் அனைவரும் என்னுடைய குழந்தைகள் என்று ஒரு பொழுதும் கூற மாட்டார்கள். அப்படியே நடக்கட்டும், அல்லது ஈஸ்வரன் சர்வவியாபி என்றுதான் கூறுவார். நானும் பகவான் தான், நீங்களும் பகவான் தான், எங்கு பார்த்தாலும் பகவான் தான், நீ நீயாகத்தான் தென்படுகிறாய், கல்லிலும் நீதான் என்று கூறிவிடுகின்றனர். நீங்கள் என்னுடைய குழந்தைகள் என்று கூற முடியாது. இவ்வாறு தந்தை தான் கூறுகின்றார். நிராகார தந்தையை தவிர வேறு யாரும் 84 பிறவியின் ரகசியத்தை புரிய வைக்க முடியாது. அவரது உண்மையான பெயர் சிவன். அவருக்கு மனிதர்கள் எண்ணிலடங்காத பெயர் வைத்து விடுகின்றனர் என்று தந்தை கூறுகின்றார். குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் யுதிஷ்டரா, இவர் யுதிஷ்டர் ஆவார். யுத்த மைதானத்தில் குழந்தைகள் நிறுத்தக்கூடியவர். இவர்கள் அஹிம்சாதாரிகள் ஆவார்கள். மனிதர்கள் சண்டையிடுவதுதான் இம்சை என்று நினைக்கின்றனர். ஆனால் தந்தை கூறுகின்றார், முதல் முக்கிய இம்சை காமத்தில் செல்வதாகும். அதனால்தான் காமம் மிகப்பெரிய எதிரி என்று கூறுகின்றனர். இதன் மீதுதான் வெற்றி அடைய வேண்டும். முக்கிய விஷயமே காம விகாரமாகும். பதீதம் என்றால் விகாரியாகும். பதீதம் ஆகக்கூடியவர்கள் தான் விகாரி என்று கூறப்படுகின்றனர். அவர்கள் விகாரத்தில் செல்கின்றனர். கோபப்படுகின்றவரை இவர் விகாரி என்று கூறுவது கிடையாது. கோபப்படுபவரை கோபப்படுபவர் என்று, பேராசை உள்ளவரை பேராசைப்படுபவர் என்றுதான் கூறுவார்கள். தேவதைகள் விகாரமற்றவர்கள் என்று கூறப்படுகிறது. தேவதைகள் பேராசையற்றவர்களாக, பற்றற்றவர்களாக, விகாரமற்றவர்களாக இருப்பர். அவர்கள் ஒருபொழுதும் விகாரத்தில் செல்ல மாட்டார்கள். விகாரமின்றி எப்படி குழந்தை பிறக்கும் என்று உங்களிடத்தில் யாராவது கேட்கிறார்கள். அவர்கள் விகாரமற்றவர்கள் என்று ஏற்றுக்கொள்கின்றனர். ஆகவே அந்த உலகமே விகாரமற்ற உலகமாகும். நாம் தான் தேவி தேவதைகளாக இருந்தோம். நாம் கல்பத்திற்கு முன்பு இவ்வாறு ராஜ்யம் அடைந்திருந்தோம், பிறகு இழந்தோம் என்று கூறுகின்றார். யோக பலத்தின் மூலமாகத்தான் அங்கு தூய்மையாகும். யோக பலத்தின் மூலம்தான் கர்மேந்திரியங்களும் இதுவும் கட்டுப்பாடு வந்து விடுகிறது. படைப்புகளும் அங்கு அப்படித்தான் நடக்கின்றது. மிக குறைந்த குழந்தைகளாகிய மூலம் நீங்கள் முழு உலகத்தையும் தூய்மையாக ஆக்குகிறீர்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் ஈஸ்வரிய சேவை செய்து தனது வாழ்க்கையை 21 பிறவிகளுக்கு வைரம் போன்று ஆக்கிக் கொள்ள வேண்டும். தாய் தந்தை மற்றும் பாபாவிற்கு நெருக்கத்தில் உள்ள மூத்த சகோதர சகோதரிகளை மட்டுமே பின்பற்ற வேண்டும் வரதான். நடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு ஒரு நொடியில் கதி சத்கதி கொடுக்கக்கூடிய மாஸ்டர் வள்ளலாக ஸ்லோகன். இறைவனை புத்தியில் நிறைத்து வைத்துக் கொண்டீர்கள் என்றால் அனைத்து பிராப்திகளும் வந்தேன் எனது பிரபுவே என்று வந்துவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முறையில் சிந்தனைக்குரிய கருத்து, ஆத்மாவின் சுய தர்மமே அமைதியாகும் என்ற தலைப்பில் தந்தை என்ன கூறுகின்றார் என்று பாருங்கள். இனிமையான குழந்தைகளையும் ஆத்மாக்களாகிய உங்களது சுய தர்மம் அமைதியாகும். உங்களது தேசம் சாந்தி தாமமாகும். ஆத்மாக்களாகிய நீங்கள் சாந்த சுரூபமானவர்கள். ஆகையால் நீங்கள் அமைதியை யாசிக்க முடியாது. ஓம் சாந்தி. எப்பொழுது ஓம் சாந்தி என்று கூறப்படுகிறதோ அப்பொழுது மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். ஏனெனில் உண்மையில் ஆத்மாவானது சாந்தி சுரூபமாகும். அதன் சுய தர்மமே அமைதியாகும். இதை பற்றி சன்னியாசிகளும் கூறுகின்றனர். அமைதி என்ற மாலை உங்களது கழுத்தில் இருக்கிறது. அமைதியை எங்கு வெளியில் தேடுகிறீர்கள்? ஆத்மா இயற்கையாகவே சாந்தி சுரூபமானது. இந்த சரீரத்தில் நடிப்பு நடிக்க வரவேண்டியிருக்கிறது. ஆத்மா சதா சாந்தமாக இருந்தால் பிறகு காரியங்கள் எப்படி செய்ய முடியும்? காரியங்கள் செய்தே ஆக வேண்டும். ஆம், சாந்தி தாமத்தில் ஆத்மாக்கள் சாந்தியாக இருக்கும். அங்கு சரீரம் கிடையாது. ஆனால் இதை எந்த சன்னியாசி போன்றவர்களும் புரிந்து கொள்வது கிடையாது. நான் ஆத்மா சாந்தி தாமத்தில் வசிக்கக்கூடியவன். குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. சாந்தி தாமம் நமது தேசமாகும். பிறகு நாம் சுகதாமத்திற்கு வந்து நடிப்பை நடிக்கிறோம். பிறகு ராவண ராஜ்யத்தில் துக்கம் ஏற்படுகிறது. இது 84 பிறவிகளின் கதையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் யோக பலத்தின் பலன் என்ன என்று பார்ப்போம். கேள்வி கேட்கிறார் சிவத்தந்தை, உங்களது யோக பலம் என்ன அதிசயம் செய்கிறது? பதில்: யோக பலத்தின் மூலம் நீங்கள் முழு உலகையும் தூய்மையாக்குகிறீர்கள். நீங்கள் மிக குறைந்த குழந்தைகள். யோக பலத்தின் மூலம் முழு உலகத்தையும் அகற்றிவிட்டு தங்கமலையை ஸ்தாபனை செய்கிறீர்கள். ஆகவே இந்த 5 தத்துவங்களும் சத்தோ பிரதானமாகி விடுகிறது. நல்ல பழங்களை கொடுக்கும். சத்தோ பிரதான சரீரத்தின் மூலம் இந்த சரீரம் சத்தோ பிரதானமாக இருக்கும். அங்கிருக்கும் பழங்கள் பெரியதாகவும் மிக மிக சுவையானதாகவும் இருக்கும். ஒரே ஒரு பிறப்பிற்கு தூய்மையாக இருக்க வேண்டும். யோக பலத்தின் மூலம் கர்மேந்திரியங்களின் மீது கட்டுப்பாடு வந்து விடுகிறது. யோக பலத்தின் மூலம் நீங்கள் முழு உலகையும் தூய்மையாக ஆக்குகிறீர்கள். மிக குறைந்த குழந்தைகளாகிய நீங்கள் யோக பலத்தின் மூலம் இந்த முழு மலையையும் நீக்கி தங்கமலையை ஸ்தாபனை செய்கிறீர்கள். மனிதர்கள் இதை புரிந்து கொள்ள கிடையாது. அவர்கள் கோவர்த்தன மலையை சுற்றி கொண்டிருக்கின்றனர். தந்தை வந்துதான் அந்த முழு உலகத்தையும் தங்க யுகமாக அமைக்கிறார். அதற்காக இமயமலை தங்கம் போன்று ஆகிவிடும் என்பது கிடையாது. அங்கு தங்க களஞ்சியம் நிறைந்திருக்கும். 5 தத்துவங்கள் கூட சதோ பிரதானமாக இருக்கும். நல்ல பழங்களை கொடுக்கும். சதோ பிரதான தத்துவத்தினால் இந்த சரீரம் சதோ பிரதானமாக இருக்கும். அங்கிருக்கும் பழங்கள் எல்லாம் மிகப்பெரியதாக சுவையாக இருக்கும். பெயரே சொர்க்கமாகும். ஆக தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தால்தான் விகாரங்கள் நீங்கும். தேக அபிமானத்தில் வருவதன் மூலம்தான் விகாரத்தின் சேஷ்டைகள் ஏற்படுகிறது. யோகி ஒரு பொழுதும் விகாரத்தில் செல்ல மாட்டார். ஞான பலம் இருக்கவே செய்கிறது. ஆனால் யோகியாக இல்லை எனில் கீழே விழுந்து விடுவர். முயற்சி பெரியதா அல்லது பிராப்தி பெரியதா என்று கேட்கப்படுகிறது. முயற்சி தான் பெரியது என்று கூறுகிறோம். அதே போன்று இதில் பெரியது யோகா ஆகும். யோகா மூலம்தான் பதீதத்திலிருந்து பாவனம் ஆகிறீர்கள். நாம் எல்லையற்ற தந்தை இடத்தில் படிக்கின்றோம் என்று இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் கூறுவீர்கள். மனிதர்களிடத்தில் படிப்பதனால் என்ன கிடைக்கும்? மாதத்திற்கு என்ன வருமானம் கிடைக்கும்? இந்த ஒவ்வொரு ரத்தினமும் நீங்கள் தாரணை செய்கிறீர்கள். இது லட்சம் ரூபாய்க்கு சமமாகும். அங்கு பணத்தை கணக்கிடுவது கிடையாது. அளவற்ற செல்வம் இருக்கும். அனைவருக்கும் அவரவர்களுக்கென்று களஞ்சியங்கள் இருக்கும். நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கிறேன் என்று இப்பொழுது தந்தை உங்களுக்கு கூறுகிறார். இதுதான் லட்சியம், குறிக்கோளாகும். முயற்சி செய்து உயர்ந்த நிலை அடைய வேண்டும். ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. இந்த லட்சுமி நாராயணன் எப்படி பிராப்தி அடைந்தனர்? இவர்கள் பிராப்தியை அடைந்து கொண்ட பின்பு வெவ்வேறு என்ன வேண்டும்? கல்பத்திற்கு பின் 5 ஆண்டிற்கு ஒரு முறை தந்தை வருகிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். வந்து பாரதத்தை சொர்க்கமாக மாற்றுகிறார். ஆக குழந்தைகளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
அவ்யக்த சமிக்சை. ஏகாந்த பிரியராகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். பாடம்: ஒற்றுமையின் கூடவே ஏகாந்த பிரியராக வேண்டும். யாருடைய புத்தி யோகம் அநேக பக்கங்களில் இருந்து துண்டிக்கப்பட்டு இருக்குமோ மற்றும் ஒருவருக்கு மட்டும் பிரியமானவராக இருப்பாரோ அவரே ஏகாந்த பிரியராக இருப்பர். ஒருவர் மீது பிரியம் கொண்டிருக்கும் காரணத்தினால் ஒருவருடைய நினைவில் மட்டும் இருக்க முடியும். ஏகாந்த பிரியர் என்றால் ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாகும். சர்வ சம்பந்தங்கள் சர்வ ரசனைகளை ஒருவரிடம் இருந்து பெறக்கூடியவர்கள்தான் ஏகாந்த பிரியராக முடியும். ஓம் சாந்தி.
சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பேன். உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன். பாபாவும் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். உன் ஞானம் என்னும் கீதம் தன்னில் மகிமையை நானும் அறிந்தே ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். என் பேச்சிலும் நீயே, மூச்சிலும் நீயே, உந்தன் நினைவில் வாழ்வே. ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கம யுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படிப்பே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படிப்பே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். உன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன்.